Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? It's me Lalitha. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? சாம்பார் தான். சிம்பிள் மிளகாயை கிள்ளி போட்டு செஞ்ச சாம்பார். அருமையாக இருக்கும். சாதத்துக்கு கூட எதனா வறுவல் செஞ்சு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பருப்பு வந்து துவரம் பருப்பு கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் மஞ்சள் பொடி, ஒரு 7-8 வெந்தயம் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 10 சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் இது கூட கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கிறேன் பருப்பு நல்லா வேகிறதுக்கு. ப்ரெஷர் வரும்போது மேலே தண்ணி மேலே வராமையும் இருக்கும். இது நானும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு டிப்ஸு. அதனால் கொஞ்சம் எண்ணெயை விட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சு. 4 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். கொஞ்சமாக மத்தில் வந்து கடைஞ்சிக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், 6-7 மிளகு, கூடவே கருவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு வந்து கொஞ்சமாக நசுக்கி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் அதே சின்ன சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அது இல்லைன்னா சாதாரண வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் வதங்கி வரட்டும். அந்த கண்ணாடி பதம் வரும், வெந்து வரும். இது கூட இன்னும் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் புளி சேர்க்கலை. காய் சேர்க்குறதா இருந்தால் புளி சேர்க்கலாம். இது வெறும் மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். இதில் சாம்பார் பொடியும் கிடையாது இல்லையா, அதனால் புளி சேர்க்கலை. இதில் பாருங்கள், பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டும் சேர்க்குறேன். ஒரு பெரிய பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்தாச்சு. இதை கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். இது கூடவே பெருங்காயம் சேர்த்துடலாம். அடுத்து டேஸ்ட்டுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கல் உப்பு.
இப்போ எல்லாம் வதங்கி வந்திருக்கு. இதில் கடைஞ்சி வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு இதுக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். இந்த மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். காய் சேர்க்கும் போது கொஞ்சம் திக்காகும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் செய்வோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். வந்து அதுக்குன்னு ஜாஸ்தி தண்ணி விட்டுட்டாங்கன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட் போயிடும். இது நல்லா கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து கொத்தமல்லியை தூவினா சாம்பார் ரெடி. சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நான் ஆப்டாக கோவக்காய் வறுவல் தான் பண்ணினேன். இது அடுத்த வீடியோவில் வரும் கோவக்காய் வறுவல். Thank you for வாட்சிங். பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. கமெண்ட் பண்ணிவிடுங்க எப்படி இருந்ததுன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க பண்ணிவிடுங்க. Thank you.